gst reforms அதிரடி வரி குறைப்பு. இதனால 2.5 லட்சம் கோடி ரூபாய் வந்து நம்ம சேமிக்கலாம், ஏழை எளிய மக்கள் சேமிக்கலாம், பயன்பெறலாம் அப்படின்ட்டு நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் அறிக்கையை விட்டுருக்காங்க. இதனால 15,000த்துல இருந்து 85,000 வரைக்கும் கார்களுடைய விலைகள் வந்து குறைஞ்சிருக்கு. பைக்குகளோட விலைகள் 5,000த்துல இருந்து 14,000 வரைக்கும் பைக்குகளின் விலைகள் வந்து குறைஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கு கார்களை வாங்கணும் அப்படிங்கிற நினைப்பே வராது. நடுத்தர மக்களுக்கு வரும். அவங்க என்ன பண்ணுவாங்க, இருக்கிற பணத்தை கொஞ்சம் வச்சுக்கிட்டு லோன், இருக்கிற பணமும் கையில் இருக்க போறது கிடையாது, லோன் போடுவாங்க. லோன் போட்டு வாங்குவாங்க. இஎம்ஐ கட்டுறதுக்கு லோன் அலைவாங்க. அப்புறம் ஏழை எளிய மக்கள் பைக் வாங்க ஆசைப்படுவாங்க. பைக்கோட விலை குறைஞ்சிருக்கு. பைக்கோட விலை குறைஞ்சிருக்கே தவிர பெட்ரோல் டீசலோட விலை குறையவே இல்லை. பைக்கை வாங்கிக்கிட்டு அவன் என்ன செய்வான், பெட்ரோல் போடுறதுக்கு மச்சான் 200 ரூபா கொடு, 100 ரூபா கொடு அப்படின்ட்டு ஒவ்வொருத்தனையாக கடன் வாங்குவான். மேலும் கடன்காரன் ஆகுவான். அவன் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஃபைனான்ஸில் தான் வாங்குவான். ஃபைனான்ஸ்காரன் அதுக்கடுத்து பைக்கை வாங்கிட்டு போயிடுவான். அவனால் ஃபைனான்ஸும் கட்ட முடியாது. மேலும் அவனை கடன்காரனாக ஆக்குறாங்க. இப்போ என்ன, இப்போ ஒரு பொருள் மேலே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதுலேருந்து அவங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைச்சதுன்னா அது சேமிப்பு. பேங்க்ல டெபாசிட் பண்ணுறாங்க, அந்த டெபாசிட்க்கு ஒரு 5% 6% இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அது அவங்களுக்கு சேமிப்பாக இருக்கும். இப்போ காரை வாங்கிட்டா பைக்கை வாங்கிட்டா அதனால அவங்களுக்கு என்ன மேற்கொண்டும் செலவு தானே தவிர அது சேமிப்பு கிடையாது. இப்போ கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா பிற்காலத்தில் அவங்களுக்கு பண தேவை ஏற்படும் போது அந்த ஃபண்டை அதை லிக்விடிட்டி பண்ணிக்கலாம் இல்லையா? ஆனால் தங்கத்தின் விலை குறைஞ்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே தான் போகுது. பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்திய பொருட்களையே வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம் தான். ஆனால் இந்திய பொருட்களுக்கு வாங்கலாம், இந்திய பொருட்கள் இந்திய சந்தையில இல்லை. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு டாய்ஸ்ல இருந்து பேனாவில இருந்து எல்லாமே சைனா மேட் தான் இருக்கு. ஏன்னா குளோபலைசேஷன் ப்ரைவேடைசேஷன் சொல்லிட்டு எல்லாத்தையும் உள்ள கொண்டு வந்துட்டீங்க. மிலிட்ரிலையும் எஃப்ஐஎஸ் கொண்டு வந்துட்டீங்க. ரயில்வே, ஏர் சர்வீசஸ் இதில் எல்லாத்துலேயுமே எஃப்ஐஎஸ் வந்துட்டாங்க. மக்கள் மட்டும் எங்கேருந்து இந்திய பொருட்களை வாங்கி பயனடைய முடியும் சொல்லுங்க பேசுறீங்க. நீங்க உண்மையிலேயே இந்த இந்திய மக்கள் மேலேயும் இந்திய மண் மேலேயும் இந்திய நாட்டு மேலேயும் உங்களுக்கு பற்று இருந்தது, அன்பு இருந்தது அப்படின்னா எங்கள் முன்னோர் எங்கள் தமிழ் முறைகளை சொன்ன ஒரு குறள் இருக்கு, அதை நீங்க பின்பற்றுங்க. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு.